வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். 2 இட்லிகள் கூட கிடைக்காமல் பட்டினியோடு இறந்து போன சூப்பர் காமெடி நடிகர். எம்ஜிஆர் காலத்தில் அந்த ஒல்லி பையன் சென்னை பாஷையோடு வாய்ப்பு தேடி அலைந்தான். பல கம்பெனிகள் ஏறி இறங்கியதில் சின்ன சின்ன கேரக்டர்களில் ஓரிரு காட்சிகளில் மட்டுமே நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சென்னை புறநகரில் ஓலை குடிசையில்தான் வாழ்க்கை. பஸ் பயணம், ஸ்டூடியோவில் ஷூட்டிங், மீண்டும் இரவு நடந்தே தனது வீடு போய் சேருவான். 1980களில் மெல்ல மெல்ல வெளியே தெரிய ஆரம்பித்தார். காரணம் வித்தியாசமான தோற்றம், சென்னை பாஷை. ஆமாம், அவர்தான் லூஸ் மோகன். ஆர். சுந்தர்ராஜன் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தார். ராமநாராயணன் ரெகுலராக வாய்ப்பு கொடுத்தார். சூரக்கோட்டை சிங்கக்குட்டி படம் இவரை தனித்து அடையாளம் காட்ட லூஸ் மோகன் காலம் உருவானது. இவர் இல்லாத படங்களே இல்லை. தனி பாடல் காட்சியே வைத்தார்கள். கண்ணுன்னா கண்ணு எம்மாம் பெரிய கண்ணு என்றொரு பாடல் இவரை மேலும் உயர்த்தியது. 1990 முதல் 1999 வரை லூஸ் மோகன் காட்டில் அடைமழை. பணமும் புகழும் குவிந்தது. ஏற்கனவே திருமணம் ஆகி பிள்ளைகள் இருந்தார்கள். வீடு வாங்கினார், கார் வாங்கினார். ஆசை ஆசையாய் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தார். இவர் செய்த மிகப்பெரிய தவறு, தனக்கென்று எதுவும் சேர்த்து வைக்காமல் பிள்ளைகள் பெயரில் சொத்துகள் வாங்கினார். லூஸ் மோகனுக்கு வயதானது, பட வாய்ப்புகள் குறைந்தது. வீட்டில் முடங்கி போனார். பிள்ளைகளும் ஒருவாய் சோறு போடவில்லை. பசி பட்டினியோடு மூப்பு நோயோடு போராடியவர் எனக்கு தினமும் 2 இட்லி கொடுங்கள் என்று கேட்டார். அது கூட போடவில்லை. எதுவும் கிடைக்கவில்லை என்று போலீஸ் கமிஷனர் அலுவலகம் சென்று தன்னுடைய பிள்ளைகள் மீது புகார் கொடுத்தார். அது மிகப்பெரிய பரபரப்பானது. எவ்வளவுதான் பெரிய மனிதராக வாழ்ந்தாலும் வயது முதிர்ந்து விட்டால் இது போன்ற சில பிரச்சனைகளையும் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.